இன்றைக்கு நாம் இந்திய அறிவியல் கழகம் பெங்களூர் உயர்கல்விக்கு, அதாவது இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் பெங்களூருக்கு எப்படி விண்ணப்பிக்கலாம் என்று பார்க்கலாம். முதலாவதாக IISc என்று கூகுளில் டைப் செய்து கொள்ளவும். அதன் பிறகு அட்மிஷன்ஸ் என்கிற பட்டனை கிளிக் செய்யவும். அப்படியே கீழே ஸ்க்ரோல் செய்து admission notice for 4 year Bachelor of Science Research Programme for the academic year 2024-25 என்ற பட்டனை கிளிக் செய்து முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ளவும். விண்ணப்ப படிவத்தை தொடர வலது பக்கத்தில் உள்ள அப்ளை ஆன்லைன் பக்கத்தில் ஆன்லைன் அட்மிஷன் போர்ட்டல் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு apply to under graduate UG science ப்ரோக்ராமில் கீழே உள்ள அப்ளை now என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு நியூ யூசர் டு ரெஜிஸ்டர் பக்கத்தில் உள்ள கிளிக் here என்ற பட்டனை கிளிக் செய்யவும். நேம் ஆஃப் the candidate என்ற இடத்தில் நம்முடைய பெயரை 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழில் உள்ளவாறு குறிப்பிட வேண்டும். பாஸ்வேர்ட் என்ற இடத்தில் நாம் ஒரு பாஸ்வேர்டை குறிப்பிட வேண்டும். அந்த பாஸ்வேர்ட் ஒரு நம்பர், ஒரு அப்பர் கேஸ், ஒரு லோவர் கேஸ் லெட்டருடன் 8 முதல் 15 கேரக்டரில் இடம்பெற வேண்டும். ரீஎன்டர் பாஸ்வேர்ட் என்ற இடத்தில் நாம் பதிவு செய்த அதே பாஸ்வேர்டை இங்கு குறிப்பிட வேண்டும். டேட் ஆஃப் பர்த் என்ற இடத்தில் நம்முடைய பிறந்த தேதியை 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழில் உள்ளவாறு குறிப்பிடவும். கேண்டிடேட்ஸ் இமெயில் அட்ரஸ் என்ற இடத்தில் மாணவரின் மின்னஞ்சல் முகவரியை பிழையில்லாமல் குறிப்பிடவும். செக்யூரிட்டி கொஷின் என்ற இடத்தில் பல்வேறு ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். செக்யூரிட்டி ஆன்சர் என்ற இடத்தில் கேட்கப்பட்டிருக்கும் கேள்விக்கு சரியான பதிலை அளிக்க வேண்டும். நாம் தேர்ந்தெடுத்த செக்யூரிட்டி கொஷின் மற்றும் செக்யூரிட்டி ஆன்சர் ஆகியவைகளை மாணவர்கள் கட்டாயம் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். Enter the text shown in the image என்ற இடத்தில் மேலே உள்ள கேப்சாவை குறிப்பிட வேண்டும். பிறகு ரெஜிஸ்டர் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். கன்ஃபர்மேஷன் பக்கத்தில் நாம் வழங்கிய தகவல்கள் அனைத்தும் சரியாக இடம்பெற்றிருக்கிறதா என்பதை சரிபார்த்து கன்ஃபார்ம் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு நாம் வழங்கிய இமெயில் ஐடிக்கு மெசேஜ் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கும். இமெயில் ஐடிக்கு வந்திருக்கும் மெசேஜில் ப்ளீஸ் கிளிக் here என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு திரையில் thank you, your email ID has been registered successfully என்று தோன்றும். அதன் பிறகு கிளிக் here to login என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு apply to under graduate UG science ப்ரோக்ராமில் கீழே உள்ள அப்ளை now என்ற பட்டனை கிளிக் செய்யவும். Email address or application number என்ற இடத்தில் நாம் பதிவு செய்த இமெயில் ஐடி அல்லது அப்ளிகேஷன் நம்பரை குறிப்பிட வேண்டும். பாஸ்வேர்ட் என்ற இடத்தில் நாம் உருவாக்கிய பாஸ்வேர்டை இங்கு குறிப்பிட வேண்டும்.
Enter the text shown in the image என்ற இடத்தில் மேலே உள்ள கேப்சாவை குறிப்பிட்டு லாகின் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு அண்டர் கிராஜுவேட் ப்ரோக்ராம்ஸ் பக்கத்தில் கீழே உள்ள Bachelor of Science Research Program என்ற பட்டனை கிளிக் செய்யவும். திரையில் தோன்றும் அப்ளிகேஷன் நம்பரை குறித்து வைத்துக் கொள்ளவும். பிறகு பர்சனல் டீடைல்ஸ் என்ற பக்கத்தில் candidate name, date of birth, email address ஆகியவை ஆட்டோஃபில் ஆகியிருக்கும். அதனைத் தொடர்ந்து ஜெண்டர் என்ற இடத்தில் நாம் மாணவனாக இருக்கும் பட்சத்தில் மேல் என்றும், மாணவியாக இருக்கும் பட்சத்தில் ஃபீமேல் என்றும் குறிப்பிட வேண்டும். நேஷனாலிட்டி என்ற இடத்தில் நாம் இந்தியராக இருக்கும் பட்சத்தில் இந்தியன் என்று குறிப்பிட வேண்டும். இல்லை என்றால் மீதமுள்ள ஆப்ஷன்ஸை கவனமாக பார்த்துவிட்டு பொருத்தமான ஒன்றை தேர்வு செய்யவும். ஸ்டேட் ஆஃப் டொமிசில் என்ற இடத்தில் தமிழ்நாடு என்று குறிப்பிட வேண்டும். மதர் டங் என்ற இடத்தில் நம்முடைய தாய்மொழியை குறிப்பிட வேண்டும். கேட்டகரி என்ற இடத்தில் நாம் எந்த வகுப்பை சார்ந்தவர்கள் என்பதை குறிப்பிட வேண்டும். பிசி, எம்பிசி, பிசிஎம், டிஎன்சி வகுப்பை சார்ந்தவர்களாக இருந்தால் ஓபிசி என்று மட்டுமே குறிப்பிட வேண்டும். ஓபிசி சப் கிளாசிஃபிகேஷன் என்ற இடத்தில் ஓபிசியில் நாம் எந்த வகையை சார்ந்தவர் என்று குறிப்பிட வேண்டும். சப் கேட்டகரியில் சில ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் நமக்கு பொருத்தமான ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். இல்லை என்றால் நன் என்று குறிப்பிட வேண்டும். அடுத்தபடியாக கான்டாக்ட் டீடைல்ஸ் என்ற பக்கத்தில் அட்ரஸ் ஃபார் கரஸ்பாண்டன்ஸ் என்ற இடத்தில் மாணவரின் வீட்டின் முகவரியை குறிப்பிட வேண்டும். அட்ரஸ் லைன் 1 என்ற இடத்தில் நம் வீட்டின் கதவு எண் மற்றும் தெருவின் பெயரை குறிப்பிட வேண்டும். அட்ரஸ் லைன் 2 என்ற இடத்தில் நமது கிராமத்தின் பெயரை குறிப்பிட வேண்டும். சிட்டி என்ற இடத்தில் நாம் வசிக்கும் பகுதியை குறிப்பிட வேண்டும். ஸ்டேட் என்ற இடத்தில் தமிழ்நாடு என்று குறிப்பிட வேண்டும். பின்கோட் என்ற இடத்தில் நம் முகவரியின் பின்கோடை குறிப்பிட வேண்டும். மொபைல் நம்பர் என்ற இடத்தில் நாம் தற்போது பயன்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணை குறிப்பிட வேண்டும். Upload photograph, signature and category certificate என்ற பக்கத்தில் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோகிராஃப் என்ற இடத்தில் நம்முடைய சமீபத்திய புகைப்படத்தை கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அளவில் வடிவத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். Scanned image of your signature என்ற இடத்தில் நம்முடைய கையொப்பத்தை கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அளவில் வடிவத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். Scanned image of your parent or guardian signature என்ற இடத்தில் நம்முடைய தாய் அல்லது தந்தையின் கையொப்பத்தை கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அளவில் வடிவத்தில் அப்லோட் செய்ய வேண்டும். PDF copy of your SC or ST certificate or PDF copy of your OBC certificate or undertaking என்ற இடத்தில் நம்முடைய சாதி சான்றிதழ் அல்லது ஓபிசி சர்டிஃபிகேட் கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அளவில் PDF வடிவத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். How did you come to know about this program என்ற இடத்தில் my school என்று தேர்வு செய்ய வேண்டும். பிறகு ப்ரொசீட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். டீடைல்ஸ் ஆஃப் குவாலிஃபிகேஷன்ஸ் என்ற பக்கத்தில் குவாலிஃபிகேஷன் என்ற இடத்தில் 10th standard என ஆட்டோஃபில் ஆகியிருக்கும்.
இயர் ஆஃப் பாசிங் என்ற இடத்தில் 2022 என்று குறிப்பிட வேண்டும். இன்ஸ்டிடியூஷன் ஆர் ஸ்கூல் நேம் என்ற இடத்தில் நமது பள்ளியின் பெயரை குறிப்பிட வேண்டும். பிளேஸ் ஆர் லொகேஷன் என்ற இடத்தில் நம் பள்ளியின் இருப்பிடத்தை குறிப்பிட வேண்டும். போர்டு என்ற இடத்தில் தமிழ்நாடு என்று குறிப்பிட வேண்டும். Aggregate percentage of marks all subject or letter grade என்ற இடத்தில் பர்சன்டேஜை கிளிக் செய்ய வேண்டும். பிறகு அதற்கு கீழே உள்ள பர்சன்டேஜ் என்ற இடத்தில் நம்முடைய 10ஆம் வகுப்பு சதவீதத்தை இங்கு குறிப்பிடவும். பிறகு நெக்ஸ்ட் ஸ்கிரீன் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அடுத்தபடியாக குவாலிஃபிகேஷன் என்ற இடத்தில் 12th standard என ஆட்டோஃபில் ஆகியிருக்கும். Year of passing or appearing என்ற இடத்தில் 2024 என்று குறிப்பிட வேண்டும். இன்ஸ்டிடியூஷன் ஆர் ஸ்கூல் நேம் என்ற இடத்தில் நமது பள்ளியின் பெயரை குறிப்பிட வேண்டும். பிளேஸ் ஆர் லொகேஷன் என்ற இடத்தில் நமது பள்ளியின் இருப்பிடத்தை குறிப்பிட வேண்டும். போர்டு நேம் என்ற இடத்தில் தமிழ்நாடு என்று குறிப்பிட வேண்டும். சப்ஜெக்ட்ஸ் என்ற இடத்தில் நாம் 12ஆம் வகுப்பில் படிக்கக்கூடிய பாடங்களை இங்கு குறிப்பிட வேண்டும். ஸ்டேட்டஸ் என்ற இடத்தில் அப்பியரிங் ஆர் அப்பியர்டு என்று குறிப்பிட வேண்டும். பிறகு நெக்ஸ்ட் ஸ்கிரீன் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். நேஷனல் என்ட்ரன்ஸ் டெஸ்ட் டீடைல்ஸ் என்ற பக்கத்தில் select the national entrance test you have qualified or appeared or appearing என்ற இடத்தில் சில ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கும். மாணவர்கள் விண்ணப்பித்திருந்த தேர்வினை இங்கு குறிப்பிடவும். மேலும் மாணவர்கள் ஒன்றிற்கு மேற்பட்ட தேர்விற்கு விண்ணப்பித்திருந்தால் அதையும் இங்கு குறிப்பிட வேண்டும். Exam result for the selected national entrance exam declared என்ற இடத்தில் JEE mains, JEE advanced, ISEER ஆகிய நுழைவுத் தேர்வுக்கு ரிசல்ட் வராத பட்சத்தில் நோ என்று குறிப்பிடவும். பிறகு சேவ் அண்ட் ப்ரொசீட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். இறுதியாக நாம் வழங்கிய தகவல்கள் மற்றும் பதிவேற்றம் செய்த ஆவணங்கள் அனைத்தையும் சரிபார்த்துவிட்டு டிக்ளரேஷன் என்ற பக்கத்தில் I agree candidate check பாக்ஸை டிக் செய்துவிட்டு பே அண்ட் சப்மிட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அடுத்தபடியாக பேமெண்ட் ஆப்ஷன்ஸ். விண்ணப்ப கட்டணத்தை கிரெடிட் கார்டு அல்லது டெபிட் கார்டு அல்லது நெட் பேங்கிங் அல்லது UPI ஆகிய முறைகளில் ஏதேனும் ஒன்றை தேர்வு செய்து பணத்தை செலுத்தவும். கார்டு மூலமாக கட்டணத்தை செலுத்த விரும்பினால் card number, name on card, expiry date, CVV உள்ளிட்டவைகளை குறிப்பிட்டு நாம் கட்டணத்தை செலுத்தலாம். நுழைவுத் தேர்வு எழுதவிருக்கும் அனைத்து மாணவ மாணவியருக்கும் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக வாழ்த்துக்கள்.